Welcome to Neptunepaapu. இது அம்மாவின் கைவண்ணத்தில். இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சூப்பரான சுவையான மட்டன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு சட்டுன்னு ஒரு 15 நிமிஷத்துக்கு மீறாமல் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். வீட்லேயே அரைச்சி மசாலா நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அது எப்படி செய்யறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்கோம். நீங்களும் நோட் பண்ணிவிட்டு வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மட்டன் குழம்பு செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம் வாங்க. தக்காளி வறுத்து அரைக்கிறதுக்கு தனியா, வரமிளகா, ஏலக்காய், பட்டை, லவங்கம், சோம்பு, கசகசா, மிளகு, சீரகம். சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். முழுசாக சின்ன வெங்காயம் வதக்கிறதுக்காகவும் பூண்டும் இஞ்சியும் சேர்த்து வதக்க போகிறோம். குழம்புக்கு தாளிக்க தேவையான கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை. இவ்வளோதாங்க நமக்கு தேவையான பொருட்கள். இன்னைக்கு மட்டன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஒரு பேன்ல வறுக்கிறதுக்கு தேவையான பொருட்களை சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம தனியாவை 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். காரத்துக்கு தேவையான வரமிளகாய், ஒரு துண்டு பட்டை, லவங்கப்பூ, ஏலக்காய் 2, 1 டீஸ்பூன் சோம்பு. கொஞ்சமா அரிசி, பச்சை அரிசி சேர்த்துக்கலாம். ஆயில் எதுவும் சேர்க்காதீங்க. அப்படியே லைட்டா பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். நல்ல வாசனை வருது. ஸோ நம்ம மசாலா இந்த மாதிரி அரைச்சி ஃப்ரெஷ்ஷாக சேர்த்தோன்னா நம்மளோட குழம்பு ரொம்ப மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்களேன். மிளகு, சீரகம் இதையும் நம்ம வறுக்கிற பொருட்களோட சேர்த்துக்கலாம். கடைசியா கசகசா, நல்லா வறுபட்டுச்சு. ஸோ கசகசா ரொம்ப வறுபடணும்னு அவசியம் இல்லை, அந்த சூட்லேயே வருந்துரும். இதை ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். அது சூடு ஆறினோடனையும் நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாம். சூடு ஆறட்டும். அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனேயும் சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதையும் நம்ம மூணையும் ஓரளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு நம்மளுது. நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் வந்திருக்கு. ஸோ இந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இதையும் ஒரு தட்டுக்கு மாத்திடலாம். ஆறுன வேட்டி நம்ம இந்த வதக்கின பொருட்கள்லாம் ஃபர்ஸ்ட் இந்த இதை அரைச்சிட்டு அப்புறம் அந்த பவுடரா நம்ம அரைக்கிறதுக்கு வதக்கணும் இல்லையா, அதையும் சேர்த்து ஒன்னா அரைச்சிக்கலாம். ஸோ கொஞ்ச நேரம் ஆறட்டும். அதே பேன்ல இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊத்திக்கலாம். இன்னைக்கு நம்ம கல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். எண்ணெய் காயிட்டும். காஞ்ச உடனேயும் நம்ம தாளிக்க தேவையான பொருட்களை போட்டு தாளிக்கலாம். எண்ணெய் சூடாகுது. ஸோ பட்டை, லவங்கப்பூ, ஒரு ஏலக்காய், கொஞ்சமா சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, பொடி பொடியா நறுக்கி வச்ச சின்ன வெங்காயம், இதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யுங்க, குழம்பு ரொம்ப நல்லா டேஸ்டா இருக்கும். பெரிய வெங்காயம் சேர்த்தீங்கன்னா கொஞ்சம் இனிப்பா கொஞ்சம் இருக்கும். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப சுவையா இருக்கும்.
ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க, ரொம்ப ஃப்ளேம் அதிகமாக வைக்க வேண்டாம். பொடியாக கட் பண்ணி வச்சிருக்க தக்காளியை இது கூட சேர்த்துக்கலாம். 2 சைஸ் பெரிய தக்காளி இதில் கட் பண்ணி வச்சிருக்கோம், சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு புளிப்பா இருந்தா போதும், ரொம்ப புளிப்பா இருந்தாலும் குழம்பு நல்லா இருக்காது. கொஞ்சமா குழம்புக்கு தேவையான மஞ்சள் தூள், குழம்புக்கு தேவையான கல்லுப்பை இப்பவே சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டா பின்னால நம்ம மசாலாலாம் சேர்த்துட்டு பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பட் இப்பவே குழம்புக்கு தேவையான உப்பை நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா தக்காளி கரையில அளவுக்கு வதக்கிக்கணும். நல்லா வதங்கட்டும். வதங்கினோடனையும் நம்ம மீதி பொருட்களை எப்படி சேர்க்கறதுன்னு பார்க்கலாம். ஒரு பச்சை மிளகாவை உடைச்சி சேர்த்துக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கிருக்கணும். பச்சை மிளகாய் சேர்த்தோன்னா அது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும், அதோட காரம். இப்போ 1/2 கிலோ மட்டன் வச்சிருக்கோம். அந்த மட்டன் பீசஸை நம்ம சேர்த்துக்கலாம். நீங்க எந்த தண்ணியும் இப்ப ஊத்தாதீங்க, மட்டன்ல இருந்து வர தண்ணிலேயே நல்லா வதங்கட்டும். எல்லா பக்கமும் தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் படுற மாதிரி கிளறிக்கலாம். கறி நல்லா வதங்கட்டும். வதங்கின உடனே தான் நம்ம மிச்ச பொருட்களை போடணும். பாருங்க, ஒரு பாருங்க, ஒரு 2-3 நிமிஷத்துக்குள்ளாரியே மட்டன்ல இருந்து இந்த மாதிரி தண்ணி வெளியில வர ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? இன்னும் நம்ம தண்ணியே சேர்க்கல, மட்டன் அதே நல்லா வெந்துடும்.
வணங்கட்டுன்னு சொல்லு.
நல்லா இது வணங்கட்டும்.
சொல்லி வெங்காயம், பூண்டு, இஞ்சி மூணும்.
இப்போ மட்டன் நல்லா வணங்கிடுச்சு. ஸோ இந்த மாதிரி பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு இதெல்லாமே நம்ம வதக்கணும் இல்லையா, வெங்காயம் சின்ன வெங்காயம் எல்லாம், அதை அந்த அரைச்சிட்டு வந்த பேஸ்ட்டை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம்.
இது வணங்கணும்னு தேவையில்ல சொல்லு.
இது அவ்வளோக்கா வதங்கணும்னு தேவையில்லை. அது கூட நம்ம மசாலா அரைச்சோம் இல்லையா, மிளகு சீரகம் அரிசி இதெல்லாம் போட்டு அதையும் அரைச்சி எடுத்துட்டு வந்திருக்கோம். அதையும் இதில் சேர்த்துக்கலாம்.
வரமிளகா சொல்ல தெரியல, அரிசி சீரகம் அரிசி தான் என்ன இருக்குது. அதை சொல்லி சொல்லி போதும்.
நல்லா கலரி கொடுத்துக்கலாம். பாருங்க, எவ்வளோ எம்மியா சூப்பராக இருக்குல்ல. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்தோன்னா அதோட ஸ்மெல்லே வேற லெவல்ல இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்களேன், சூப்பராக இருக்கும் உண்மையாவே.
தேவையான தண்ணி.
உங்களுக்கு கிரேவியா வேணுமா இல்லை குழம்பா வேணுமா அப்படிங்கிறத பொறுத்து அதுக்கு குழம்புக்கு தேவையான தண்ணியை சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிச்சுட்டு கறியெல்லாம் இன்னும் வேகட்டும். இப்போ மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்திருக்கு. நம்ம வந்துட்டு எல்லாம் ஊற்றி தண்ணி ஊற்றிட்டு வேக வச்சோம் இல்லையா, நடுவில் ஒரு 2 தடவை மூடி எடுத்து கிளறி மட்டும் கொடுத்தோம், அவ்வளோதான். பாருங்க, இந்த அளவுக்கு கறி நல்லா வெந்திருக்கு இல்லையா. ஸோ ஒரு 20 நிமிஷத்துலேயே நல்லா வெந்திருக்கும். இந்த அளவுக்கு திக்காவும் ஆயிருக்கும் குழம்பு.
இதை கொஞ்சம் சிம்ல, இந்த ஸ்டேஜில் சிம்ல வச்சுக்கோங்க. நம்ம ஊற்றின எல்லாமே நல்லா மேலே பிரிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வரும். ஸோ தண்ணியாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கிரேவி மாதிரி வேணும்னா இந்த ஸ்டேஜ் இந்த மாதிரி செஞ்சிங்கனாவே போதும், ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும். கடைசி இறக்கும்போது நம்ம கொத்தமல்லி தலையை கொஞ்சமாக கட் பண்ணி வச்சிருந்ததை சேர்த்து இறக்கிக்கலாம். நல்லா மணமாக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட மட்டன் குழம்பு தயாராகிடுச்சு. சாதத்தோட, இட்லி கூட, தோசைக்கு எல்லாமே ரொம்ப சூப்பரான ஒரு காம்பினேஷன். நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. Thank you.